வணக்கம், எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் ஏதோ ஒரு இடத்துல காஷ்மீரில் சண்டை நடந்திருக்கு. சில சுற்றுலா பயணிகளும் இறந்து போயிருக்காங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, ஏன் பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டுக்கிறாங்க? அது சண்டை சண்டை போட்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் வந்து விக்டோரியா பார்க்குன்ற ஒரு இடத்துல குடியிருந்தப்போ அது வந்து பெரும்பாலும் மைக்ரன்ஸ் எல்லாம் வந்து அங்கே தான் தங்குவாங்க. ஏன்னா அது வந்து நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற ஏரியா. அப்போ நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸு கோர்ஸ் படித்தேன். நான் பேசுகிறது வந்து கேமரா இது மைக் இல்லாதனால கொஞ்சம் சரியாக கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அதாவது நான் வந்து அந்த ஆறு மாதம் கோர்ஸ் ஒன்று படித்தேன். அப்போ வந்து பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஜன்னலோர சீட்டில் உட்காந்துருக்கேன். என்னோடய இடது பக்கம் ஒரு பாகிஸ்தான் பொண்ணு உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஆஸ்திரேலியன் உட்காந்துருந்தார். இப்படி உட்காந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் பஸ்ஸோட கடைசி சீட்டில். அப்போ அந்த பொண்ணு கேட்டாங்க, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து த ஹிந்தி தெரியுமா ஹிந்தி தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு அதே போல் கேட்டாங்க, ஹிந்தி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கேட்டேன், இல்லை. நான் கேட்டேன், அந் நீங்கள் எந்த நாட்டுக்குள்ளேருந்து வந்திருக்கீங்கன்னொடனே பாகிஸ்தான்னு சொன்னாங்க. என்ன பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கீங்க ஹிந்தி தெரியுமான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு. அந்த பொண்ணு சொன்னாங்க, எங்கள் ஊரில் வந்து உருது தான் பேசுவாங்க, ஆனால் உருதும் ஹிந்தியும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது இந்தியர்கள் தான் என்னை பார்த்து கேட்பாங்க ஹிந்தி தெரியுமான்னு. இந்த பொண்ணு வந்து கேட்டது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்தது, எரிச்சலாகவும் இருந்தது. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அடுத்து ஹிந்தி வந்து இந்தியாவோட நேஷ்னல் லாங்குவேஜ் அப்படின்னாங்க. நான் உடனே அது கடுப்பாயிட்டேன். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து ஆனாவனா கூட தெரியாது ஹிந்தியில். நம்மள்கிட்ட வந்து நேஷ்னல் லாங்குவேஜ்னோடனே நான் சொன்னேன், இந்தியாவுக்கு வந்து டுவெண்ட்டி டூ நேஷ்னல் லாங்குவேஜஸ் இருக்குது அப்படின்னு. உடனே அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு அந்த தெரியாது இல்லையா, அது வெளியூரில் இருக்கனால தெரில. அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நேஷ்னல் லாங்குவேஜ் தான் அப்படின்னாங்க. நான் அதுக்கப்புறம் நான் கடுப்பாயிட்டேன். நான் ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, அது வரை நான் வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் பேசுனதில்லை. இந்த மாதிரி பாகிஸ்தான்காரங்கக்கிட்ட இந்தியர்கிட்ட கூட பஸ்ஸில் பேசுனதில்லை. எனக்கு அந்த டைமில் என்ன தோணுச்சுன்னு தெரில. நான் சொல்லிட்டேன், அவங்கெல்லாம் வந்து இரநூறு வருஷத்துக்கு பின்தங்கி இருக்காங்க, அவங்க தான் எங்கள் லாங்குவேஜை படிக்கணும் அப்படின்ட்டு டப்புன்னு சொல்லிட்டேன். அவங்க டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பின்னாடி இருக்காங்க, அவங்க தான் வந்து ஏதாவது ஒரு சவுத் இண்டியன் லாங்குவேஜை படிக்கணும், நான் ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் கேட்டது உண்மை, நான் கேட்டேன். உடனே அந்த பொண்ணு வந்து அப்படியே அதிர்ச்சியாகி அந்த பக்கமாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க போல இருக்குது. அப்போ தான் அப்புறம் என்ன சொன்னாங்க, நம்ம இங்கே இருக்கிற எல்லோரும் லேடிஸும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து எங்கேயாவது போகலாம் வரலாம், இந்த மாதிரி ஏதாவது பார்ட்டி கொண்டாடலாம் அப்படின்னு நான் நான் நினச்சிக்கிட்டேன். சரி சரின்னு. ஆனால் நான் போக மாட்டேன். எப்படின்னா அந்த ஏரியாவில் நிறைய இந்தியர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும். நான் மட்டும்தான் தனி, நான் மட்டும்தான் வந்து ஆமாம், அதாவது இந்தியாவில் ஹிந்தி தெரியாத ஒரு குரூப்பு, சரியா? அதில் ஒரு கிராமத்தாள், அதுலேயும் ஒரு மிடில் கிளாஸுக்கும் கம்மியாக இருக்கிற ஒரு ஆள், சரிங்களா? இருக்கிறதுலையே வடிகட்டுன்னு கடைசியாக இருக்கும் தெரியுமா, ஒரு க டீ வடிகட்டியில் கடைசியாக இருக்கும் தெரியுமா, அது மாதிரி ஒரு சின்ன பீஸ். நான் நான் எந்த குரூப்பில் தான் சேர்றது? பக்கத்து வீட்டில் வந்து இங்கிலீஷ்காரங்க, ஹாங்காங்காரங்க, வயசானவங்க தான் எனக்கு ஃப்ரெண்டு. ஏன்னா கொஞ்சம் வயசுக்காரங்கெல்லாம் ஹிந்தி பேசுகிறவங்களா இருக்காங்க, ஏதோ ரெண்டு வார்த்தை பேசுவாங்க, அவ்வளோதான். அப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான் இருந்தது, முதல் பொண்ணு. அப்போ என்ன நடந்துச்சு, அப்போ நான் அப்போ நான் யோசித்தேன், எதுக்கு வந்து வீட்டில் வந்தோடனே யோசனை பண்ணேன், ஏதாவது ஹிந்தியும் உருதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஹி ஹிந்தி வந்து இப்போ இப்போ வந்து த தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இல்லை பெங்காலி, மராத்தி மாதிரி ஒரு இந்தியா சம்மந்தப்பட்ட ஒரு மொழி கிடையாது. அது வந்து ரெண்டு மூணு லாங்குவேஜஸோடு சேர்ந்தது. அது தனி வீடியோ அப்புறம் பார்ப்போம். அப்போது ஹிந்தியும் உருதும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா எதுக்கு இந்த இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போட்டுக்கணும்? இப்போ ஒன்றா இருந்திருந்தாலும் என்ன இருந்தாலும் அண்ணன் தம்பி மாதிரி தானே. நாற்பத்தெட்டுக்கு முன்னாடி இருந்துச்சு, நான் இப்படி பிரிஞ்சிருக்கு தானே, அவ்வளோதானே, வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ணன் தம்பி மாதிரி தான் சொத்து பிரிச்சுட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அவங்கவுங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துட்டு போகலாம்ல. ஏன் அவங்க வந்து இந்தியாவை வந்து இப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு ஏன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா மதம்தான் பிரச்சனை. இப்போ வந்து நம்மளுக்கு நமக்கு இருக்கிறது போதும். இப்போ நமக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, போதும் நமக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நமக்கு பக்கத்தோட்டத்துக்காரங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து பக்கத்தோட்டத்துக்காரங்கக்கிட்ட போயிட்டு இந்த அவங்களோ அவங்களோட நிலத்தை எப்படியாவது காசு கொடுத்து வாங்கிடணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து அவங்கள தொல்லை பண்ண ஆரம்பிப்போம். ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இடைஞ்சல் பண்ணி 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 தொல்லை தாங்க முடியாமல் விற்றுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி தொல்லை பண்ணுவாங்க. கிராமத்துலலாம் நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி தொல்லை பண்ணி பண்ணி வேறு வழி இல்லாமல் நெருக்கடிகள் கொடுத்து விற்க வைக்கிறது, அந்த நிலத்தை விற்றுருவாங்க அப்புறம். அது மாதிரி இவங்க வந்து பாகிஸ்தான் இந்தியா கூட பிரச்சனை பண்ணுறது அவசியமே இல்லாதது. ஏன்னா இப்போது நம்ம வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை கிடக்குது, பாகிஸ்தான்லேயே ஏகப்பட்ட பிரச்சனை கிடக்குது. அந்த பிரச்சனைகளை பார்க்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு இந்தியா கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு அதுதான் வந்து ஒரு நிம்மதியாக இருக்கணுன்ற ஆசை இல்லை, அதான் காரணம். சரிங்களா? இப்போ வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ்குள்ளேயே நிறைய சண்டை நடக்குது. அங்கங்கே அங்கே சின்ன சின்ன சண்டை போடணுங்கிறது ஒரு ஆணுடைய அடி மனசில் இருக்குது போல இருக்குது, ஏதாவது சண்டை போடணும்னு. இல்லாட்டி நம்ம சண்டையே போடாத நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பால் கேமு அது இதெல்லாம் அவங்க ஆக்ரோஷமாக ஆக்ரோஷமாக விளையாடுவாங்க. சரி, அப்படி ஒரு விளையாட்டாவது கற்றுக்கிட்டு பாகிஸ்தான்காரங்க இருக்கலாம்ல. இதுக்கு வந்து சண்டை போடணும், நாலு பேர் சாவறது. அதுவும் காஷ்மீருக்கு போயிட்டு டூர் போகிறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ மன தைரியம். நீங்கள் எனக்கெல்லாம் சும்மா டிக்கெட் கொடுத்தா கூட போக மாட்டேன், இல்லை வடநாட்டுக்கே போக மாட்டேன், தாஜ்மஹால், டெல்லி எங்கேயுமே போக மாட்டேன். எனக்கு பிடிச்ச ஊர் வந்து தமிழ்நாடு, கேரளா.
என்ன தமிழ்நாட்டே உருப்படியாக பார்க்கல. தமிழ்நாட்டை அடுத்து கேரளாவுக்கு போவேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா வேறு போய் பார்க்குறதுக்குலாம் ஆசையே கிடையாது. ஏன்னா நான் நான் வந்து நிறையா மலையாள படம் பார்க்குறதுனால எனக்கு கேரளாவை போய் பார்க்கணுன்னு தான் ஆசை. மற்ற இடத்தெல்லாம் பார்க்கணுங்கிற ஆசையே கிடையாது. ஏன்னா வடநாட்டுக்கு போகணுன்ற ஆசையே கிடையாது. ஒரு நாலஞ்சு ஹிந்தி வார்த்தை தான் தெரியும். அதை வச்சுட்டு நம்ம எப்படி போகிறது சொல்லுங்கள்? அதுவும் தமிழ்நாட்டுக்காரனால வெறி கொண்டு பார்ப்பாங்க. ஏன்னா பழைய காரணங்கள் இருக்குது. ஒரு பெங்க பங்களாதேஷ்காரர் ஒருத்தர் என்ன கேட்குறாரு, உங்கள் இது ராஜீவ்காந்தி இறந்து போனது உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரான்னு கேட்குறாரு. நான் எங்கே இருக்கேன்? மதுரை. அவர் ஸ்ரீபெரும் ஸ்ரீபெரும்புதூரில் இறந்து போகிறாரு. அதை கூட நம்ம எங்கே இருக்குன்னு தெரியாது, மேப்பில் தான் தேடுவோம். ஏதோ ஒரு ஊர் எங்கேயோ. நான் வந்து சின்ன வயசாக டீனேஜுக்கு சின்ன வயசாக இருக்கிறப்போ தான் அவர் இறந்தார். ரொம்ப சின்ன ஸ்கூலில் படிக்கிறப்போ ராஜீவ்காந்தி. அது அவரை வந்து கேட்குறாரு பங்களாதேஷ் பங்களாதேஷ்காரர், பெங்கால் வந்து அது என்ன சொல்லுவாங்க, பெங்காலி லாங்குவேஜ் பேசுகிற ஒருத்தர். அவருக்கும் கொல்கத்தாவுக்கும் பொண்ணு கொடுக்குறது அந்த மாதிரி நிலமையில இருக்கிற ஒருத்தவங்க. அவர் கேட்குறப்போ எனக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது தெரியுமா? இப்போ நம்ம ஒரு மாநிலத்துலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிறப்போ ஒன்று இந்த ராஜீவ்காந்தியை கேட்குறது, இல்லாட்டி ஹிந்தி தெரியுமான்னு கேட்குறது, இதெல்லாம் கேட்குறப்போ ரொம்ப என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாது. அதனால தான் எங்கேயும் போகக்கூடாது. நம்ம வந்து ஹிந்தி தெரியலன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியாவுக்கு போகவே கூடாது. நமக்கு பாதுகாப்பே கிடையாது. சரியா? இப்போ வந்து எதோ சொல்ல வந்தேனே, பாகிஸ்தான் வந்து அதாவது வந்து ஒரு வீட்டுக்காரங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களை வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு தான் பாகிஸ்தானுக்கு. அவங்க ஊருக்குள்ளே இல்லை அவங்க செய்கிறதுக்கு வேலை இல்லையா? இப்போ ஜப்பான் ஜப்பானுங்கிற ஒரு கண்ட்ரி இருக்குது, அது ஏதாவது பக்கத்து நாட்டுக்கு நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்களா, சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வேஸ்ட் ஆஃப் டைம். இது இந்த மிலிட்ரியில் வந்து கிராமத்துலேருந்து ரொம்ப கவர்மெண்ட்டு வேலைக்கு போக முடியாத எத்தனையோ பசங்க கிராமத்துக்கு கிராமத்து பக்கம் இருந்து மிலிட்ரிக்கு போவாங்க. மிலிட்ரி வேலை எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ரொம்ப கஷ்டம். அது அந்த மிலிட்ரிக்காரருடைய பிள்ளைங்களா வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்போ தான் வீட்டுக்கு வருவாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்தந்த மாநிலத்தில் ஒரு சின்ன மிலிட்ரி வச்சு அப்படியே பொ பொழப்பு ஓட்ட வேண்டியதானே. தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தர் போய் பாகிஸ்தானோட சண்டை போடணுமா? இல்லை உருது ஹிந்தியும் ஒரே மாதிரி தானே அந்த பொண்ணு சொல்கிறாங்க. எனக்கு அப்போ தான் கடுப்பாக இருந்தது. ரெண்டும் ஒரே லாங்குவேஜ்னு எதுக்கு நீ ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு? எங்கள் ஊருக்காரனெல்லாம் வந்து எங்கள் எங்கள் ஊருக்கார பையன் என்ன எனக்கு அண்ணன் முறை, அந்த பையனுக்கு என்னோட ஒரு ரெண்டு மூணு வயசு கூட இருக்குன்னு நினைக்கிறேன், ஒன்றோ ரெண்டோ. அந்த பையன் வந்து கார்கில் போரில் இறந்து போயிட்டார். கார்கில் போரில் இறந்து அங்கேருந்து அந்த டெட் பாடியை கொண்டு வந்தாங்க. நாம் எதுக்கு சண்டை போடணும்? தமிழ்நாடு எங்கே இருக்குது? கீழே காலடியில் இருக்குது. நீங்கள் வந்து அந்த சைடு வடநாட்டில் இருக்கிறவங்க மட்டும் அந்த மிலிட்ரியில் போய் சேர வேண்டியது தானே? எவ்வளோ கஷ்டம். ஒரே மாதிரி லாங்குவேஜ் பேசுகிறவங்க ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ம் ஏங்க ஏன் சண்டை போடுறீங்க?
என்ன அவசியம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. என்ன ஒன்றுமே கிடையாது. செத்தா எதுவுமே தூக்கிட்டு போக போகிறது கிடையாது. ஆனாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. சண்டை போடுறதுன்றது அது பழக்கமாயிடுச்சு. டீ காஃபி குடிக்கிற மாதிரி அது ஒரு சிந்தனையில் ஊறி போயிடுச்சு. இப்போ வந்து டூரிஸ்ட்டு போன டூரிஸ்ட்டு போனவங்களெல்லாம் போய் கொல்லலாமா? ஆயுதம் இல்லாதவங்களாம் வந்து கொல்லக்கூடாது. அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா சில ஏதாவது நான் சொன்ன மாதிரி பாடி பாடி குத்துனாலும் பதறு பதறுதேன், அதெல்லாம் ஒன்றும் திருத்த முடியாது. இந்தியா பாகிஸ்தான் பாகிஸ்தான் இந்தியா கூட சமாதானம் பண்ண முடியும், ஆனால் பாகிஸ்தானை சரி பண்ண முடியாது. ஏன்னா அது அப்படி தான், ஒன்றும் செய்ய முடியாது. நான் நம்ம வந்து நாட்டை விரிவாக்கணும், நாட்டை விரிவாக்கணும், என்னத்தை விரியறது? ஏன்னா பூமி என்ன இப்படி இருந்து இப்படி பசக்குன்னு இப்படி பெருசாக போகுதா என்ன? எதுக்கு இருக்கிற இடத்துல நான் இருக்கிற உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இருக்கிற நாட்டை அப்படியே அழகுபடுத்தணும், நல்ல சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் ஸ்கூல் கிடைக்கணும். அதெல்லாம் கிடையாது. இருக்கிற காசெல்லாம் போயிட்டு பாகிஸ்தான் ஆர்மிக்கு போட்டுட்டு இந்தியாவோட போய் சண்டை போட்டே இருக்கிறது. ஆ இது கிடக்கிறது கிடக்கட்டும், கிளவி தூக்கி மணியில் வைன்ற மாதிரி எல்லா பிரச்சனையும் கிடக்கும் பாகிஸ்தானில். இப்போ இந்தியாவிலே எவ்வளோ பிரச்சனை கிடந்தாலும் மிலிட்ரிக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மிலிட்ரி மேனுக்கு செலவு பண்ணுறத சொல்லலை, அது வந்து சரியில்லாத மிஷின்லாம் போட்டிருக்காங்களாமா, அதை பற்றி நான் சொல்லலை. நிறையா செலவு பண்ணி இது தண்ட செலவாக தானே போகுது சண்டை போடுறதுக்கு. அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை போட்டு எந்த இதுவும் கிடையாது. அதாவது என்ன சொல்கிறது, அதை வந்து பெரிய அந்த இடத்துல தாக்குதல் நடந்துருச்சு. அது நெல்லையப்பர் கோயிலில் அந்த இறந்து போனவங்களுக்கு வேண்டியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா என்ன? எந்த மணி கடவுளுக்கு வந்து இந்து மனுஷன் செத்தான் முஸ்லீம் மனுஷன் செத்தான்லாம் கிடையாது. இந்த இந்த மதங்கிறது இந்த ட்ரெஸ்ஸு மாதிரி, உள்ளே இருக்கிறது தான் மனசு, ஆன்மா. இந்த ட்ரெஸ் நான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் சசிகலா தான், ஓகேவா? இறந்து போனவங்களுக்காக பண்ணுறாங்களாமா. இது என்னமோ பெரிய இந்து இந்து மதத்தை அப்படியே தூக்கி நிறுத்துகிற மாதிரி பாவலா பண்ணிக்கிறது நம்ம ஆளுங்க. அதே வந்து ஒரு எஸ்சி எஸ்டி மக்களை வந்து புண் துன்புறுத்துது. என்ன நீங்கள் பண்ணுறீங்க? அவங்களும் எஸ்சி எஸ்டியும் இந்துக்கள் தான், ஆனால் அவங்கள பார்த்தா மட்டும் பிடிக்க மாட்டேங்குது. ஐயோ, இது இந்து மதத்தை வந்து, அதாவது பிஜேபிக்கு இந்து மதத்தை காப்பாற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது. இருக்கிறது அப்படியே இருக்கணும், அப்போ தான் இந்தியா வந்து முன்னேறாமல் பத்திரமா இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன் எஸ்சி எஸ்டி எல்லார் கோயிலுக்குள்ளும் போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது என்ன? அதை மட்டும் சொல்ல மனசே வராது. ஏன்னா இவங்க இந்து மதத்தை வந்து காப்பாற்றணும் மற்ற மதத்துக்கிட்ட இருந்து அப்படின்னு கிடையாது. இவ இவங்களுக்கு வந்து இந்த இவங்களுக்கான முதல் மரியாதை தொடர்ந்து இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒன்றுமே கிடையாது. நான் கேட்குற ஒரு பையன்கிட்ட, இலங்கை தமிழ் பையன்கிட்ட, கனடாவில் இருக்கான், அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். நான் என்னோட ஜாதிக்காரங்க இலங்கையில் இருக்கிறவங்க அவங்கள வந்து படித்து வ பெரிய அதிகாரியாக வர்றதுக்கெலாம் விட மாட்டாங்களாமா.
என்னோடய ஜாதிக்காரங்களை. அப்போ நான் கேட்டேன், அதாவது நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்டேன். நாங்கள் வந்து இலங்கைக்கு தனி நாடு, உங்களுக்குன்னு ஒரு தனி நாடு உருவாகிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணோன்னா இலங்கையில் இருக்கிற ஒன்று ரெண்டு ஜாதியை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுப்பீங்களான்னு கேட்டேன். எனக்கு எதுவும் பிரயோஜனம்னு கேட்கல, இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா? அதாவது என்ன சொல்கிறது, ரிசர்வேஷன் ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா? அந்த அர்த்தத்தில் நான் கேட்டதுக்கு அவன் வந்து பதிலே சொல்லலை. அதாவது இவன் கனடாவில் இருக்கானான், ஆனால் இவனை வந்து கன்னடா மக்கள், கன்னடா அந்த மக்கள் வந்து மரியாதை கொடுக்கணுமா, அவங்க அவனோட திறமைக்கு மரியாதை கொடுக்கணுமா, அவனுக்கு மரியாதை கொடுக்கணுமா. ஆனால் இவன் வந்து தமிழ் பேசுகிற இன்னொரு ஜாதிக்காரங்களுக்கு ஒரு சலுகையை கொடுக்கறதுக்கு மனசு வரல. அதை தான் சொல்கிறேன். அது நரி வந்து இந்தியாவில் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஊளையிடும், அமெரிக்காவுக்கு போனாலும் ஒரே மாதிரி தான் ஊளையிடும், ஆஸ்திரேலியாவுக்கு வந்தாலும் ஒரே மாதிரி தான் ஊன்னு தான் ஊளையிடும். அது இங்கேருந்து போனாலும் அங்கே பசுவாக போக போகிறதில்ல. அது எங்கே போனாலும் அவரை விதை போட்டால் அவரை விதை தான் முளைக்கும், சொர விதை போட்டால் சொர விதை தான் முளைக்கும் முளைக்கும். அதே போல் தான். அதை நான் போயிட்டு அங்கே வேலை செய்யணும்னு சொல்லலை. அங்கே இருக்கிற என்னோடய ஜாதிக்காரங்க, இன்னும் சில ஜாதிக்காரங்க எல்லோரும் தான். அதாவது ஒரு ரெண்டு ஜாதியை தவிர மற்ற எல்லோரும் கொடுப்பீங்களான்னு கேட்குறேன், பதிலே சொல்லலை. அட போடான்ட்டு. அதாவது இதுதான், இது போல தான் இந்து மதமும், புரியுதுங்களா? எல்லோரும் இந்து அப்படின்வாங்க. அப்புறம் இந்த ரெண்டு மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த ரெண்டு பேரை வந்து கழட்டி விட்டுட்டு க அவங்கள வந்து கொடுமை பண்ணுறது, கஷ்டப்படுத்துறது, அப்படி சேர்ந்து எல்லா வேலையும் செய்யணும். ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறப்ப சேர்ந்து செய்யணும், அதுக்கப்புறம் கழட்டி விட்டுறது, நீ வராத, நீ உள்ளே வராத, நீ போகாத அப்படின்றது. ஆனால் வந்து இவங்க தான் வந்து ரேசிச்ச பத் ரேசிசத்தை பற்றியெல்லாம் ரொம்ப பேசுவாங்க. யார்? இந்த இந்துக்கள், இந்த தம் தமிழர்கள், இந்தியர்கள், இவங்க தான் ரேசிசத்தை பற்றி அப்படியே பக்கம் பக்கமாக பேசுவாங்க. சரிங்களா? இப்போ வந்து இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், டக்குனு ஞாபகத்துக்கு இருந்தது. வள்ளல் மீடியாவில் பாரிசாலன் வந்து வெளிநாட்டுக்கு நார்வே போயிருக்கிற பையன், நார்வே போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு அவங்க ஸ்கூல் அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, வீணையெல்லாம் சொல்லித் தர்றாங்களாம். ஆனால் வந்து பாடத்தை எப் ஆஸ்திரேலியாவில் பாடம் எப்படி இருக்குது பாருங்கள். நான் ஒரு நாள் கனவு காண்றேன், வாணி கண்ணன் வாணி கண்ணன் கொழுக்கட்டை சப்பாத்தி செய்வது எப்படி, அப்படியே வருது கனவுல. வாணி கண்ணன் வாணி கண்ணன் வாணி கண்ணன் வாணி கண்ணன். எனக்கு அந்த வாணிக்கண்ணன்ற பேரை கேட்டாலே தூக்கம் கெட்டு போயிடுது. அப்படி இருக்குது தமிழ் புக்கு. இவர் வந்து நார்வேயில் போயிட்டு அப்படியே கால எப்படி படிக்கிறாங்க இப்படி படிக்கிறாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேளுங்க, உண்மையில இந்த பாடம் உங்களுக்கு எப்படியோ புரியுதா? இல்லை பேசாமல் நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு இடம் வாங்க, ஏன்னா இங்கே இங்கே இருக்கிற மக்கள்லாம் நிறையா பணம் வச்சுருக்காங்க, உங்களுக்கு டிக்கெட் போட்டு வீசா வாங்கி தருவாங்க. நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து புக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, புக்கெல்லாம் பாருங்கள், பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க எப்படிப்பா படிக்கிறீங்க, எங்கே நோட்டு புக்கெல்லாம் கொஞ்சம் எழுதி காமிங்கன்னு கேளுங்க. என்னமோ வந்து நம்மளுக்கு வந்து அதாவது என்ன சொல்கிறது, அம்மா வீட்லேயும் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டே அமைதியாக இருக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு போகிற வீட்லேயும் சொன்ன பேச்சை கேட்டு அமைதியாக இருக்கணும், ஒரு மருமகன் மருமக வந்தாலும் சொன்ன பேச்சை கேட்டு அமைதியாக இருக்கணும்னா நம்ம நம்மளாக எப்போ தான் இருக்கிறது சொல்லுங்கள்? எங்கே போனாலும் சொன்ன பேச்சை கேட்கணும். என்ன சொ எல்லோரும் சொன்ன பேச்சு கேட்குறதுக்கு எல்லாருக்கும் வந்து ஏபிசிடி மாதிரி போக வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு நமக்கு தனித்தனி பேர்? நம்ம அதாவது நம்ம இந்த உலகத்தில் இருந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, இல்லாட்டினாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்லன்னா இல்லாமலே போயிடலான்றேன். எதுக்கு நம்மளால் ஒன்றுமே இந்த உலகத்தில் நடக்காது அப்படின்னா, நம்மளால் எந்த பிரயோஜனமும் இல்லை, எதையுமே மாற்ற முடியாது அப்படின்னா நம்ம இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. Waste of time. சும்மா அந்த ஆடு மாடு ஆடு மாடாவது பிரயோஜனமாக இருக்குது, பால் கொடுக்குது, அது கறியாக கொடுக்குது. நம்ம ஏதாவது பேசணுன்னா குழந்தைத்தனமாக இருக்கே, புத்திசாலித்தனம் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லை. இது ஆண்கள் உருவாக்கி வச்சுருக்கிற உலகத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் என்ன தமிழ் சமூகம் வந்து பெண் வழி சமூகம், ஏன்னா தாய் வழி சமூகம்ன்றீங்க, ஆனால் வந்து ஒரு பெண்ணை மதிக்கவே மாட்டேன்றீங்க, ஒரு தாயை மதிக்கவே மாட்டேன்றீங்க. உங்கள் அம்மா தான் அம்மாவா, நான் அம்மா இல்லையா? உங்களுக்கு அம்மாவா இல்லாமல் இருக்கலாம், நான் ஒரு அம்மா தானே. ஏ தமிழ் சமூகம் தாய் வழி சமூகம் அப்படியே இந்த பேசுகிறத பாருங்க, வாழைப்பழமாக பேசுறது, சக்கரையாக பேசுறதும்பாங்க எங்கள் ஊரில். தாய் வழி சமூகம், தாய் வழி சமூகம். நானும் சின்ன பிள்ளைலேருந்து பார்க்குறேன். எங்கள் ஊரில் பஞ்சாயத்து நடக்கும், அந்த கோவில் திண்ணையில் ஆண்கள் மட்டும் உட்காந்துருப்பாங்க, லேடிஸ் எல்லாம் வந்து தூரமாக நின்று இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் உட்காந்துருப்பாங்க, அவங்க தூரத்தில் நின்று அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, தனித்தனியாக குரூப் குரூப்பாக. ஆனால் தாய் வழி சமூகம், ஆனால் வந்து லேடிஸை மதிக்கிறது கிடையாது. எல்லாம் எல்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே ஆண்களே கற்றுக்கிட்டீங்களா? ஒன்றுமே பெண்களுக்கு தெரியாதா? அதான் அதாவது இது இவங்க தான் சொல்கிறது, அந்த பெண் உரிமை, பெண் உரிமை, பெண் சுதந்திரம் அப்படி இப்படின்னு பேசுறது. ஐயோ கடவுளே, அந்த பெண் உரிமை பெண் சுதந்திரம்லாம் பேசாதீங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு எப்போவுமே அட்வைஸ் பண்ணுற நிலமையில இருக்கோன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து ஆணாதிக்கம். இவங்க தான் அட்வைஸ் பண்ணுவாங்க, பெரியார் தான் அட்வைஸ் பண்ணுவார். பெண் ஏன் அடிமையானால்? துட்டு இல்லாதனால அடிமையானால், சரியா? காசு இல்லாதனால அடிமையானால். காசு இருந்ததுன்னா அவள் பாட்டுக்கு டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு போயிடுவாள். அதாவது பெண்ணு பெண்ணுடைய சுதந்திரத்தை பற்றி, பெண்ணுடைய வாழ்க்கை முன்னேறணும்னு சொல்லிட்டு ஆண்கள் தான் பேசுகிறாங்க. ஏன் ஒரு பெண் பேசுனா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா? இந்த நீ பெண் தானே, சும்மாரு, நான் தான் பேசுவேன், நான் தான் டிக்ளேர் பண்ணுவேன் பெண்ணுக்கு சுதந்திரம் வேணும்ன்ட்டு. ஆண் ஆண்கள் தான் சொல்லுவாங்க பெண் சுதந்திரம் வேணும்ன்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்துருச்சுன்னா பெண் சுதந்திரம் பேசுவாங்க, பெண் உரிமை பற்றி பேசுவாங்க.
ஆனால் ஒரு பெண்ணை மட்டும் பேச விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அறிவு அதிகம். சயின்டிஃபிக்காக பார்த்தா பெண்ணுக்கு தான் அறிவு ஜாஸ்தி. பெண் கொஞ்சமாவது ஓகே இந்த பையன் நல்ல பையன் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கலான்னு பெண் வந்து கொஞ்சமாவது அப்படியே கனத்தனமாக இருந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணால் தான் ஃபேமிலியாக டெவலப் ஆகும். பெண் உரிமை, பெண் சுதந்திரம் எவ்வளோ இருக்கு பாருங்கள். எனக்கு அது பெரியார் வந்து அட்வைஸ் பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் எதுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு? ஆ, பெண்ணுக்கு வந்து ஒரு பெண் அட்வைஸ் பண்ணக்கூடாதா? ஒரு ஆண் தான் அட்வைஸ் பண்ணணுமா? நீ பெண்ணை அப்படி இருக்காது, எப்படி இருக்காது, அது எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து அப்படி பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணி இவன் இவங்க என்னமோ க போயிட்டு தவம் இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்ட மாதிரி. பெண்ணுக்கு நீங்கள் எதுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க? அவளுக்கு தெரியாதா? அவளுக்கு மூளை இல்லையா? அவ அவ விஷயத்த அவ சிந்திச்சு முடிவு பண்ணட்டும். எப்போ பார்த்தாலும் பெண் உரிமை பெண் அதிகம், ஐயோ உடனே முடியல. நீங்கள் பாட்டுக்கு இருங்க. நீ போய் உங்கள் உங்கள் ஆம்பளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஆண்கள் வந்து எங்கே யாருக்கு அட்வைஸ் பண்ணணும்? ஆம்பளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். போய் பஸ்ஸில் அப்படி உரசாதீங்க, இடிக்காதீங்க, சுரண்டாதீங்க, ஒரு நடிகையை பார்த்து இப்படி இழுக்கிறது எவ்வளோ வெக்கமெல்லாம் போச்சு பாருங்கள். நடிகையை பார்த்து இழுக்கிறது, இடுப்பை கிள்றது, அங்கே இங்கே போய் நீங்களும் ஆண்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். எனக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணாதீங்க. நான் எந்த ஆணையாவது போய் தொல்லை பண்ணேனா? ஓகே. அப்புறம் வந்து எனக்கு குழந்தைத்தனம்னு சொல்லி சொன்னீங்கல்ல கார்ட்டூனிஸ்ட் பாலா, அவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் பெண்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு தெரியும். அம்மா அப்பா யாருமே அட்வைஸ் பண்ணாதீங்க. கணவன் மனைவி அவங்களா எப்படியாவது சம் சந்தோஷமாக இருக்கட்டும், அடிச்சுக்கிட்டும் கூடிக்கிட்டும் என்னமோ செய்யட்டும். இப்போ நம்ம இந்தியாவில் பார்க்குற நான் நிகழ்ச்சிகளில் கணவன் மனைவிக்கு இடையில எல்லாரும் உட்காந்துக்கிட்டு கும்மி அடிச்சிட்டு இருக்கீங்க. ஆஸ்திரேலியாவில் மாதிரி விட்டு தொலைங்க, எப்படியோ போட்டுன்னு. சரியா? ரொம்ப அட்வைஸ் பண்ணாதீங்க. முதல்ல ஆண்களுக்கு ஆண்கள் ஆண்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணுங்கள். என்னமோ அவங்களுக்கு ஏழு அறிவு இருக்கிற மாதிரியும் நமக்கெல்லாம் அறிவே இல்லாத மாதிரியும் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுறது. ஓகே, பாய். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு, என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்தவங்களுக்கு நன்றி, வணக்கம்.